Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான இஞ்சி ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை கிலோ இஞ்சி எடுத்து நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா தோலெல்லாம் எல்லாமே நீக்கிட்டேன். இப்போ இது கூடவே செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவு நான் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து நல்லா தோலெல்லாம் நான் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததான் ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்திருக்கேன். புளி வந்து நல்லா அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இப்போ வந்து நம்ம புளியை ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஊறிடும். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ இது நல்லா ஊறணும். இப்போ இது கூடவே கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு துண்டு இன்ச்சு அளவுக்கு நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் இந்த புளி கூடவே ஊற போட்டுடலாம். நீங்கள் வந்து தூளாக உள்ள பெருங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா டேரெக்டாகவே சேர்த்துக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் அப்படின்றதுனால அதை நான் ஊற போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா இது வந்து ஊறணும். இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு இது ரெண்டையும் நம்ம இட்லி எப்படி ஆவியில் வேக வைப்போமோ அதே மாதிரி தான் இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம தண்ணியில் வேக வைக்கக்கூடாது, ஆவியில் தான் வேக வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து வேக வச்சுக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்துலேயே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இட்லி பாத்திரம் வச்சு நல்லா தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது. இப்போ அதில் ஒரு இட்லி தட்டை வச்சிடலாம். இப்போ அது மேலே நம்ம இஞ்சி எடுத்து வச்சிடலாம். இஞ்சி பூண்டு இது ரெண்டையுமே ஒன்றாவே நம்ம வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு பூண்டு வந்து சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் நான் பூண்டு இஞ்சி இது ரெண்டையுமே நான் சேர்த்துட்டேன். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் நல்லா வேக விடணும். உங்களுக்கு பூண்டு வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இடையிலே பூண்டை தனியாக எடுத்து வச்சிடலாம். இஞ்சி வந்து கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு நிமிஷமாவது நல்லா வேக விடணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுறலாம். வெந்ததுக்கு பிறகு நம்ம இதை துருவி எடுத்துக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இது ரெண்டுமே நான் ஆவியில் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேங்க. பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. பூண்டு வந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே நான் எடுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப வெந்துடும் அப்படின்றதுனால நான் எடுத்துட்டேன். இதில் வந்து இஞ்சி வந்து பாதி வந்து நான் துருவி வச்சுருக்கேன். இதில் பாதி இஞ்சி எடுத்து துருவி வச்சுருக்கேன். பாதி இஞ்சி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், நல்லா நான் தண்ணி சேர்க்காம நான் அந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி அரைச்சி நம்ம ஊறுகாய் செய்யும் போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து புளியும் பெருங்காயமும் கட்டி பெருங்காயமும் நான் ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. இதையும் நம்ம வந்து நல்லா நான் வந்து ஏற்கனவே வந்து சுத்தம் பண்ணிட்டு தான், நாரெல்லாம் இல்லாமல் சுத்தம் பண்ணிட்டு தான் நான் ஊற வச்சேன். இதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் நல்லா மிக்சியில் நான் அடித்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டேன் புளியையும். இப்போ நம்ம ஊறுகாய் ரெடி பண்ணிடலாங்க. நான் பூண்டு வந்து அரைக்கல, வேக வச்சதோடு அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் லேசாக வறுத்து விட்டுக்கலாம், கருக விட்டுறக்கூடாது. இப்போ இது கூடவே அதே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்ததான் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது மூணையுமே நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் நம்ம வறுத்தெடுத்துக்கணும். பாருங்கள், நல்லாவே வந்து செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஊறுகாய் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் இரநூறு எம்எல் அளவு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடுகு நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க புளி புளி கரைச்சலை சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து அடுப்பு வந்து ஆனில் இருக்கும்போது சேர்த்தோம் அப்படின்னா மேலெல்லாம் தெறிக்கும் அப்படின்றதுனால நான் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். பாருங்கள், இப்போ நல்லாவே நான் புளி கரைச்சலை சேர்த்துட்டேன். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து புளியோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். நான் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இப்போ நம்ம அடுப்பை வந்து நல்லா லோ சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு நல்லா இதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் கா இரு இஞ்சி எல்லாமே வந்து நமக்கு காரமாக உள்ளது தான்.
அடுப்பு வந்து உங்களுக்கு லோ சிம்லேயே இருக்கட்டும். ஏன்னா இல்லைன்னா உங்களுக்கு மஞ்சள் தூள் மிளகாய் தூள்லாம் கருக ஆரம்பிச்சு விடும். நான் வந்து மிளகாத்தூளெல்லாம் ஏன் வந்து நான் எண்ணெய் எண்ணெயில் சேர்த்துருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் நல்லா ஊறுகாய் வந்து நல்லா பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இது கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ நம்ம துருவி வச்ச அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். பூண்டு வந்து நான் அரைக்கல, அப்படியே தான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பு வந்து உங்களுக்கு சிம்மிலே தான் இருக்கணும். ஏற்கனவே நம்ம வந்து பூண்டு இஞ்சி இது எல்லாமே நம்ம ஆவியில் வேக வச்சது தான். அதனால் ரொம்ப நேரமெல்லாம் நம்ம வேக வைக்க போகிறது கிடையாது. இதை நல்லா கலந்து மட்டும் விட்டுறலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான அளவு நம்ம கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து அரைச்ச அந்த பொடியையும் சேர்த்துடலாம். அடுப்பு வந்து நான் சிம்மிலே தான் வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லாவே பொடியெல்லாம் சேர்த்து நல்லாவே கலந்து விட்டாச்சு. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டும். நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டும். பாருங்கள், நான் சிம்மிலே தான் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து புளிப்பு, இனிப்பு, காரம் இது எல்லாத்தையுமே சம அளவு கொடுக்கும் அப்படின்றதுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்க்குறேன். அடுப்பு வந்து உங்களுக்கு சிம்மிலேயே இருக்கட்டும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து இஞ்சி பூண்டெல்லாம் வேக வச்சது தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. ஏன்னா தண்ணியெல்லாம் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். இந்த மாதிரி செய்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் அதே சிம்லேயே இருக்கட்டும் அப்படியே. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லாவே எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக இஞ்சி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப நல்லது உங்களுக்கு உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. இது பித்தத்தை எல்லாம் குறைக்கக்கூடியது. பாருங்கள், இந்த மழைக்காலத்துக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இஞ்சி பூண்டு இது எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சளி இருந்தால் கூட நல்லாவே கரைச்சி விடும். இது வந்து கைப்படாமல் தண்ணி படாமல் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மாத கணக்கில் கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் வந்து இதை வந்து எடுத்து வச்சு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் அப்பப்போ வேணும்னா நீங்கள் வெயிலில் வச்சு வச்சு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் இதை வந்து கைப்படாமல் வச்சுக்கணும். இப்போ வந்து சூடாக இருக்குது அப்படின்றதுனால நான் வேறு எதுலையும் மாற்றாமல் அதிலே வச்சுருக்கேன். நீங்கள் இதை வந்து சாதத்து கூட கூட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வெல்லம் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கு கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி தோசை, சாதம், சப்பாத்தி இது கூட கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இஞ்சி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தயிர் சாதம், ரச சாதம் இந்த மாதிரிலாம் செய்யும்போது உங்களுக்கு இதை கொஞ்சோண்டு வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.